ஒடிசாவில் புகழ்பெற்ற பூரி ஜெகந்நாதர் ரத யாத்திரை ஜூன் இருபத்தேழு அன்று கோலாகலமாகத் தொடங்கியது. இந்த யாத்திரையைக் காண இந்தியாவிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். இந்த ரத யாத்திரையின் போது ஜெகந்நாதர் மற்றும் அவரது சகோதரர்களான பாலபத்ரா மற்றும் சுபத்ரா ஆகியோர் இடம்பெற்ற ரதங்களை பக்தர்கள் இழுத்துச் செல்வார்கள். ஜூன் இருபத்தேழாம் தேதி தொடங்கும் இந்த ரத யாத்திரை ஜூலை எட்டாம் தேதி மூன்று தெய்வங்களும் தங்கள் பிரதான சன்னதிக்கு திரும்புவதோடு முடிவடைகிறது. பன்னிரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை பூரி ஜெகந்நாதர் ரத யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் மிகுந்த ஆடம்பரத்துடனும் சிறப்புடனும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் குஜராத்தில் உள்ள கோல்வாடா அருகே ஜெகந்நாதர் ரத யாத்திரையின் போது பரபரப்பு ஏற்பட்டது. ஊர்வலத்தில் இருந்த ஒரு யானை திடீரென பக்தர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பக்தர்கள் அனைவரும் பயந்து அங்கிருந்து வெளியேறினர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.